என்ன கஷ்ட நஷ்டத்தை தாண்டி வளர்த்து இப்படி ஒரு நாளாக்கி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சம்பவம் நமக்கு ஒரு வழியை ஏற்படுத்துதுல்ல, அது என்னன்னு சொல்லுங்களேன். பெரியம்மா கோவிச்சுட்டு போனாங்கங்கிறது இருக்கும், அந்த கோவத்துக்கு பின்னாடி ஒரு வலியும் ஒரு ஆதங்கமும் ஒன்று இருக்குல்ல.
நம்ம அவ்வளோ தூரம் அந்த பிள்ளைங்களை அப்போல்லாம் மாமியார் வீட்டில் வந்து ஒன்லி விறகடுப்பு மட்டும்தான் சார். எங்கள் வீட்டில் வந்து அவங்க மிலிட்ரியில் இருந்தாங்க, பதினெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சு இருபத்தொரு நாள் தான் என் கூடயே இருந்தாங்க.
அக்கா பக்கமாக வச்சு
ஃபஸ்ட்டு குழந்த வந்து வளகாப்புக்கு வருவாங்க, அடுத்து குழந்தை பிறந்து மூணு மாதம் கழிச்சு தான் பதினஞ்சு நாள் லீவில் தான் வருவாங்க. அப்போ அந்த ஆரம்பத்துலேருந்து என் பிள்ளைங்களையும் சரி குழந்தைங்களையும் சரி அந்த விறகடுப்பில் வெந்து தான் சார் நான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் காப்பாற்றி வந்தேன். இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்காங்கன்னு எனக்கு அது சந்தோஷம்தான். அவங்க வந்து அவங்கள வந்து நான் கஷ்டப்படுத்தணும்னு எல்லாம் விரும்பலை. நம்மளோட சூழ்நிலையே இவங்க புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் இவங்களுக்கு முன்னாடி வந்தவ தான். நான் அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன் இவங்களையும் சரி.
சரி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்ததெல்லாம் ஓகே தான் சார். அக்காவை சத்தியமாக எந்த இதுலையும் குறை சொல்ல நாங்கள் விரும்பலை. எங்கள் எல்லா விஷயத்துலையும் எங்களுக்கு சாப்பாடு விஷயத்தை முத கொண்டு பார்த்து பார்த்து செய்வாங்க. வீட்டில் ஒரு நல்லது கெட்டது எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல இந்த ஆட்டிடியூடை காட்டிடுறாங்க.
இல்லை, இருபது வருஷமா வைராக்கியத்துமா ஒரு சின்ன பிள்ளைங்களை வளர்த்து உருவாக்கி ஒரு இடத்துல வந்ததுக்கப்புறம் ஒரு இடத்துல அதுக்கான மரியாதையை வந்து எதிர்பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அது எங்கே இடம்னா நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு வரும்போது நமக்கு கொடுக்குற முன்னுரிமையும் நம்மளை எப்படி மதித்து நம்ம வீட்டுக்கு
அதை தான் நான்
சார்
வர்றதையுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கும்.
எதிர்பார்க்குறேன் அதை தான் நான் எதிர்பார்க்குறேன்.
நம்ம நம்ம வீட்டு இதில்.
பணம் காசை தாண்டி அந்த எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல.